நமது பாட்டன் தீரன் சின்னமலை பிறந்த இந்த கொங்கு நாடு, கொங்கு நாட்டு மக்கள் விருந்தோம்பல், தன்மானம், ரோசம், நாணயமான வாழ்வு, எவரையும் எளிதில் நம்புவது, வஞ்சகம் செய்தால் அவனை பகைத்து பழிவாங்குவது, அண்டி வந்தோருக்கு அண்டி பிழைக்க வந்தோருக்கு ஆதரவளிப்பது, பேச்சில் உறுதியாக இருப்பது, கடுமையாக உழைப்பது, பொது வாழ்வில் தரம் இழக்காமல் இருப்பது, இப்படி எண்ணற்ற உயர்ந்த குணங்களை கொண்ட மக்கள் கொங்கு நாட்டில் வாழ்ந்த தமிழ் குடி மக்கள். நிக்கல்சன் என்கிற மாந்தவியல் அறிஞன் சொல்கிறான், கொங்கு நாட்டில் வாழ்ந்த தமிழ் மக்கள் கடுமையான உழைப்பாளிகள், நல்ல உடல் உறுதி கொண்டவர்கள், சொன்ன வார்த்தையை காப்பாற்றுகிற நேர்மையாளர்கள் என்று சொல்றான். இந்த மக்கள் கூட்டத்தில் ஒருவனாக நமது பாட்டன் பிறக்கிறார். படியளந்து உண்ணும் பயிர குலத்தில பிறக்கிறார். எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பிடுற உயர்ந்த வேளாண்குடியில பிறக்கிறார். சிறு வயது முதலே தமிழ் பேரார்வம், பெரிய ஆர்வம். புறநானூறு, அகநானூறு, சங்க இலக்கியம் எல்லாத்தையும் படிக்கிறார், எல்லாத்தையும் படிக்கிறார். தமிழ் புலவர்கள் வந்தால் அவர்களை பேரன்பு கொண்டு ஆதரிக்கிறார், உபசரிக்கிறார். காரணம், தமிழின் மீது, தாய்மொழியின் மீது இருந்த பற்று. வீர கலைகள் அனைத்தையும் கற்று தேறுகிறார். சிலம்பம், குத்துவரிசை, செடி குச்சி ஆட்டம் எல்லா எல்லாவற்றையும் கற்றுத் தேறுகிறார். ஒரு மாபெரும் வீரனாக வளர்றார். அந்த காலகட்டத்தில் தான் மோடிக்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறதுக்கு மோடிக்கிட்ட வாங்க பாவமே. இங்க எவனாவது ஒரு கேடிக்கிட்ட கூட ரெண்டாயிரம் வாங்கலாம், மோடிக்கிட்ட ஆயிரம் வாங்க முடியாது.
இந்த காலகட்டத்தில் பத்தொன்பது வயது இருக்கும் நம்ம பாட்டனுக்கு. அப்ப குதிரையில வந்துட்டு இருக்காரு, எதிர்த்த மாதிரி ஒரு தண்டல்காரன் வசூலிச்சு போயிட்டு இருக்கான். என்னதுன்னு கேக்குறாரு. ஐயா, நாங்க இந்த மாதிரி மைசூர் மகாராஜாவுக்கு ஹைதர் அலி திப்பு சுல்தானுடைய அப்பன், ஹைதர் அலிக்கும் திப்பு சுல்தானுக்கும் தமிழர்களுடைய வாழ்க்கைக்கும் பெரும் பங்கு இருக்கு. நமது பாட்டி வேலுநாச்சியார் இன்னைக்கு வீர திருமகளாக இருக்கிறாள்னா அதுக்கு பெரும் பங்கு ஹைதர் அலிக்கும் திப்பு சுல்தானுக்கு இருக்கு. நமது பாட்டன் வீர பெரும் பாட்டனாக தீரன் சின்னமலை இருக்கிறான்னா அதுக்கும் காரணம் ஹைதர் அலிக்கும் திப்பு சுல்தானுக்கு இருக்கு. இவன் சொல்லுவான், திப்பு சுல்தான் இந்திய விடுதலை போராட்டம் இல்ல அந்நியன்ட்டு. திப்பு சுல்தான் நம்மாளு, நல்லா கவனமா வச்சுக்கணும். அவன் கொண்டாடல, நாம கொண்டாடுறோம், நம்ம கொண்டாடுறோம். இப்ப கேக்குறாரு என்னன்னு, என் தம்பி குறிப்பிட்டது போல, கல்யாண சுந்தரம் குறிப்பிட்டது போல, என் மண்ணின் வரி இது எதுக்கு மைசூருக்கு போகுது? இல்ல அவர் தானே நாட்டாளர். ஏய், என் நாட்டை ஆள்வதற்கு இவ்வளவு பெரிய கூட்டத்தில் ஒருவன் கூடவா இல்லை? என் நாட்டை எப்படா ஊரா ஆளலாம்? அங்கதான் அவர் Naam Tamilar கட்சியின் தலைவராக இருக்காரு. என் தம்பி சொன்ன மாதிரி எங்கள் கொள்கை முன்னோராக எங்க பாட்டன் இருக்கான். நாங்க புதுசா ஒண்ணும் சொல்லல, இருநூத்தி பனிரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி என் பாட்டன் பேசுனது தான் அவன் பேரங்க பேசிட்டு வரோம். ஆனா என் பாட்டன் சொன்னது அன்னைக்கு நடக்காம போயிடுச்சு. பேரங்க நாங்க நடத்தாம போக மாட்டோம். அது அதை தெரிஞ்சு வச்சுக்கணும். பறிச்சுக்கிறாரு, வரியை கொடுத்துட்டு போடா அப்படின்னு. தரலைன்னா கட்டபொம்மன் படத்துல பேசுவார்ல, எங்க ஐயா பேசுவார்ல சிவாஜி கணேசன், அதே மாதிரி மஞ்சள் அரைத்தாயா மாவரைத்தாயா மானங்கட்டவன் எதுக்குடா வரீங்க, அதே மாதிரி பேசுறாரு. நீ என்ன கை, நீ வந்து நாத்து நட்டாயா, களை பறிச்சாயா, மாட்டுக்கு தண்ணி விட வச்சாயா, புண்ணாக்கு போட்டாயா, எதுக்குடா உனக்கு வரி குடா அப்படின்னு. தரல தலை துண்டா விழுந்துரு, தரையில விழுந்துருன்ற. அவன் பயந்துட்டு கொடுத்துட்டு போறான். ஐயா மன்னர் கேட்டா நான் என்னையா சொல்றதுன்னு, சென்னிமலைக்கும் சிவன் மலைக்கும் இடையில சின்ன மலை வாங்கி கொண்டாந்து போய் சொல்றா அப்படின்றது. அது வரைக்கும் தீர்த்தகிரி தான் ஐயா பேரு, நமது பாட்டன் பேரு. அன்னையிலிருந்து சின்னமலை என்ற பெயர் வழங்க ஆரம்பிச்சிருச்சு. ஹைதர்கிட்ட போய் சொல்றான், யாராங்க கேக்குறாங்க. ஒரு சின்ன பையன் ஏங்குறான், பத்தொன்பது வயசு அவருக்கு. பத்தொன்பது வயசு பையன் ஆட்டி இப்படி வரிய படிச்சுட்டானா, மன்னருக்கு கொண்டு வரும் தெரிஞ்சு படிச்சுட்டானா, போய் அடிச்சு தூக்கிட்டு வாங்கடான்ற உத்தரவு ஹைதர் அலி. வராங்க ஐம்பது பேர் வந்து புடைக்க புடைக்க அடி வாங்கிட்டு திருப்பி போறாங்க. தொலைச்சு எடுத்துடுறாரு, பிச்சு உதறி விட்டுறாரு. அங்க போறாங்க. அங்க போனோடனே ஒரு பையன் நம்ம வீரர்களையும் அடிச்சு மன்னர் அனுப்பிய ஆளையும் அடிச்சு விரட்டிட்டானே என்னன்னு அவன் கோபம் வர்றதுக்கு பதிலா அவன் வீரத்து மேல அவனுக்கு பெருமை வந்துருது, நம்பிக்கை வந்துருது, மதிப்பு வந்துருது. அப்ப அந்த நேரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இந்த கொங்கு நாட்டுல பாதியா இருக்கிற இந்த சேலத்தை வந்து வெள்ளையன் பிடிச்சிடறான், வெள்ளைக்காரன் பிடிச்சிடறான், ஆக்கிரமிச்சிடறான். அப்ப நம்ம பாட்டனுக்கு திப்பு சுல்தான் அவன் பரவாயில்ல, நம்ம நாட்டுக்காரன், அவன் நம்மாளு. ஆனா வெள்ளைக்காரன் வந்தவன் அயலவன்ட்ட நம்ம நாடு அடிமையேறக்கூடாது என்று யோசிக்கிறார். அவர் யோசிச்சு என்ன நினைக்கிறாரு, நம்ம திப்பு சுல்தான் படையில சேர்ந்து இந்த வெள்ளைக்காரனை அடிச்சு விரட்டணும்னு நினைக்கிறார். அதுக்கு வாய்ப்பா அங்க இந்த கிரிமரே சாஹிப்புங்கிற ஒரு அந்த அந்த நிர்வாகி கிட்ட இருந்து ஒரு கடிதம் வருது. அமீர் அலின்னு ஒருத்தர் கொண்டாந்து நம்ம பாட்டன்ட்ட கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு அவர், என்ன எழுதுறாருன்னா, கொங்கு நாட்டு இளைஞர்கள் எல்லாம், வீர இளைஞர்கள் எல்லாம் திப்புவின் படைக்கு வரணும், அதுக்கு சின்னமலை பேருதவி செய்யணும், உங்களை போன்ற வீரர்கள் வந்து திப்பு சுல்தானின் படையில் இருக்கணும், நீங்க விரும்பினால் உங்களை சந்திப்பதற்கு திப்பு சுல்தான் ஆர்வமாக இருக்கிறாரு என்று கடிதம். இந்த கடிதத்தை படிச்சவொடனே நம்ம பாட்டனுக்கு ஏற்கனவே அந்த சிந்தனை வேற இருக்கு, நம்ம பொது எதிரி அடிச்சு விரட்டணும்டா, அதுக்கு வந்து திப்பு சுல்தானோட சேர்ந்து நம்ம அவன் படையில சேர்ந்து நம்ம போராடலாம்னு முடிவெடுக்கிறார். அந்த நேரத்துல அந்த கடிதம் வந்தவொடனே தன் படைத்தளபதிகளை அழைச்சிட்டு போய் திப்பு சுல்தானை சந்திக்கிறார். அதற்கு பிறகு அங்க போய் பல போர் பயிற்சி, அங்கதான் என் தம்பி ஜெகதீஷ் சொன்ன மாதிரி வெடிகணைகள், அதாவது பீரங்கி, இன்னைக்கு தானே பீரங்கி, அன்னைக்கு நம்ம பாட்டன் பீரங்கி எல்லாம் வெடிச்சு சண்டை போட்டிருக்கான். வந்து இங்க வந்து பெரும் படை கட்டுறாங்க. நல்லா கவனிச்சுக்கணும், மன்னர்கள் படைக்கு வான்னா வருவான், குடிகள் பயந்து வருவான். சாதாரண ஒரு குடிமகன் வாடா வெள்ளக்காரன் இருந்து சண்டை போடுவான், சண்டைக்கு போனா செத்துருவோன்னு தெரிஞ்சு எவன் வருவான்னு பாரு. ஏன் மற்றவர்களிலிருந்து தீரன் சின்னமலை முதன்மையானவராக இருக்கிறான் என்றால், மற்றவர்கள் மன்னர்கள். நமது பாட்டி வேலுநாச்சியார் ஒரு அரசி, மருதிருவர் மன்னர்கள், பூலித்தேவன் மன்னன். ஆனால் நமது பாட்டன் சாதாரண வேளாண் குடிமகன். அவன் படை கட்டி எதிரியை அடிச்சு வென்றான் என்பதுதான் வரலாற்றின் புரட்சி. நல்லா கவனிச்சுக்கணும். இப்ப முதலமைச்சர் கூப்பிட்டா எல்லாம் வருவாங்க, ஏ வாங்கப்பா முதலமைச்சர் கூட்டத்துக்கு கூப்பிடுறாங்க. சாதாரண பாமரங்க சீமானாவும் தம்பியும் கூப்பிட்டா மக்கள் வரணும்ல, இதுதான் புரட்சி. காசு கொடுத்து கூட்டத்துக்கு கூட்டிட்டு வர்ற ஒரு கூட்டம் இருக்கு, காசை கொடுத்து தன் பிள்ளைகள் பேசுறதை கேட்டுட்டு போற ஒரு கூட்டம் முன்னாடி இருக்கு. இதுதான் இதுதான் வரலாற்றின் புரட்சி மாற்றம்.
நாங்கள் ஒரே ரத்தம் அதே வீரன் என்று தீரன் சின்னமலையும் என் தலைவன் பிரபாகரனையும் நாங்க நேர்கோட்டில் பார்க்கிறோம். அதே மாதிரிதான் அவனும் எங்கள் தலைவன் பிரபாகரன் அதே போலதான் சாதாரண குடிமகன், அடிமைப்பட்டு கிடக்கிற நிலம், அந்நியன் வந்த சிங்களன் நம்மை அடக்கி ஒடுக்கி ஆள நினைக்கிறான், அவனிடமிருந்து தாய் நிலத்தை மீட்கணும். சாதாரண குடிமகன் மக்களை படையாக கட்டி அடிச்சான். அப்படின்னா என்ன நீங்க பார்க்கணும்? மன்னர்கள் செய்ய முடியாததை சாதாரண குடிமகன் செய்கிறான் என்றால் அவன் எவ்வளவு மகத்தான மனிதனாக இருந்திருக்க வேண்டும் நீ நினைச்சு பார்க்கணும். பாட்டனை பத்தி சொல்லும்போது, வீரத்தை பத்தி சொல்லும்போது, பெரிய கிணற தண்ணி தண்ணியை எடுத்து தண்ணியை எடுத்து இப்படி ஊத்திட்டு ஊத்தும் போது இங்க இருப்பாரா இங்க இருப்பாரா ஊத்திட்டு திருப்பி கிணத்துக்குள்ள போடும்போது அந்த பக்கம் நிப்பாரா. அப்படின்னா இங்க இருந்து அவன் இந்த பானையில இப்படி ஊத்திட்டு திரும்பதுக்குள்ள அங்கே தாவிடுவாருன்றாங்க. இதை இளம் பெண்களுக்கு இவர் தாவர வேடிக்கை பார்க்கறதுக்கே தண்ணி எடுக்க போவாங்கிறான். தண்ணி எடுத்துட்டு போகும்போது தம்பி வந்து என்ன பண்றாரு, அடிச்சு பானையை ஓட்டையை போட்டு விட்டுறாரு. கிளேதரு பெரிய தம்பி இந்த தம்பி எல்லாம் ஒரே அடி அடிச்சிடறாரு. டக்குன்னு அடிச்சு பானையில இருந்து தண்ணி வெளியே வர்றதுக்குள்ள இன்னொரு ஒண்டி வில்ல நம்ம பாட்டன் பச்சை களிமண்ணை வச்சு தண்ணி வெளியில வர்றதுக்குள்ள ஒரே அடி அடிச்சு அப்படி அடைச்சிருவாங்க. இதெல்லாம் சினிமாவில் எடுத்தா ரசிப்ப, உண்மையில் நடந்த நீ ரசிப்பியா? ஒரு நாள் பத்து பாய் வழி மாதிரி நம்ம பாட்டங்கதை நான் எடுக்கத்தான் போறேன். அன்னைக்கு அன்னைக்கு நீ பார்க்கத்தான் போற. பாகுபலிலாம் பாகுபலிலாம் சும்மா பச்சை ஒண்ணும் கிடையாது. நம்ம பாட்டன் தீரன் சின்னமலை நல்லா கவனிச்சுக்க, வேலுநாச்சியார், பூலித்தேவன், மருது பாண்டியர், சுந்தரலிங்கம், அழகுமுத்துக்கும் இந்த படத்தை எடுத்தா குறைஞ்சது ஐம்பதாயிரம் கோடி சம்பாதிக்கலாம். பாகுபலி ஆயிரத்தி எழுநூறு கோடி சம்பாதிச்சிருக்கின்றான். இதெல்லாம் நடக்கும். அப்படிப்பட்ட வீரன் நமது பாட்டன். எப்படி சொல்றாங்க நம்ம பாட்டன், எப்படி சொல்றான்? நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, கணீர் குரல், தெளிவான பேச்சு, தெளிவான செயல், தொலைநோக்கு, அநீதியை அழிக்க அழிக்க துடிக்கும் கோபம். அந்த கோபம் தான் இப்ப நமக்கு தேவைப்படுது. அநீதியை அழிக்கிற கோபம் நம் பாட்டனுக்கு இருநூத்தி பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த கோபம் நமக்கு இப்ப தேவைப்படுது. துடிக்கும் கரங்கள், துள்ளுகின்ற மீசை, எதையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிற தோள்கள், போரை சந்திக்க துடிக்கும் மார்பு, இது எல்லாம் ஒருங்கே அமைந்த மாவீரன் தான் தீரன் சின்னமலை என்ற நமது பாட்டன் என்பதை நாம் பெருமையோடு நினைவு கூறணும்.